ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நைட்டுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப சரி எக்கு ப்ரெட்டும் இருந்தது, புர்ஜி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி ஒரு பேனில் மிளகுத்தூள் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அதை வந்து கொத்தி விட்ட மாதிரி பண்ணியாச்சு. அது பண்ணி அது ஓரமாக வச்சாச்சு. அது ஆறினோன்னே நல்லா இன்னும் குட்டி குட்டியாக நல்லா கொத்தி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்து பரோட்டாக்கு போடுற மாதிரி பண்ணிவிட்டு ஃபுல்லுமே அதை ரெடி பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சாச்சு. இன்னொரு பேனில் வந்து ஆயில் விட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். அது கூடவே ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் தான் இருந்தது, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, டக்குன்னு வயிறு ஃபுல்லாகுது. அதனால் நைட்டில் வந்து லைட்டாக சாப்பிட்றப்ப இது ஒரு செவன் தேர்ட்டிக்கிட்டே சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் அது கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு எப்போதும் போல் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா கொஞ்சம் போட்டோம்னா அந்த வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கு. நான் இன்றைக்கி வந்து ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணிவிட்டு போடலை, அப்படியே டைரெக்டாகவே போட்டுட்டேன். டைம் இல்லை, நல்லா படுக்கணும் போல் டயர்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து ப்ரெட்டை வந்து லைட்டாக நெய்யில் டோஸ்ட் பண்ணிட்டோ எண்ணெயில் டோஸ்ட் பண்ணிட்டோ டீப் ஃப்ரை இல்லாமல் ஷாலோ இதில் தோசைக்கல்லில் போட்டு பண்ணோம்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இதுவும் அது நல்லா சவுக்கு சவுக்குன்னு ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது நான் இன்றைக்கி அப்படியெல்லாம் பண்ணல. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வெ வெந்தோடனே கொஞ்சமாக டார்க் சோயா சாஸ் விட்டு அந்த டேஸ்ட்டு நல்லா இருந்தது. அதனால் அந்த சைனீஸ் ஃப்ளேவர் மாதிரி கொஞ்சம் அதுக்காக அதையும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா ராஸ்மெல்லாம் போய் நல்லா வெந்து வந்தோடனே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி அது கொத்தி வச்சுருக்கிற முட்டையும் போட்டுட்டு அது கூடவே ப்ரெட்டையும் கட் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த இருக்கிற ராஸ்மெல்லாம் போனோன்னே எல்லா மசாலாவும் அதில் எல்லாமே படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லியை தூவி எடுத்தாச்சு. இதுதான் இன்றைக்கி நைட்டுக்கு. கொஞ்சம் சாதம் மீதி இருந்தது, ரசம் இருந்தது, அது கூடவே இந்த Bread egg bhurji செஞ்சு இன்றைக்கி நைட்டு டிஃபனை ஓட்டியாச்சு. Thank you, thanks for வாட்சிங். ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். Thank you.